அந்த வகையிலே நான் லண்டனை குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அதிலிருந்து நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு கணக்கு பண்ணலாம். ஆஹ் இங்கே வாக்கியப்படி மூன்று மணி நாற்பத்தி நிமிஷம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று நாற்பத்தஞ்சுக்கு சூரியன் அந்த மேடராசிக்கு போவதாகவும், திருக்கணிதப்படி எந்த நட்ச எந்த நட்சத்திர சூரியன் போகிறார், உதாரணம் மிருகசீர நட்சத்திரத்தில் அவர் போறபடியால் அந்த ஜென்மத்திரயம்னு சொல்லுவார்கள். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் தோஷம் இருக்கு. ஏன்னா சூரியன் போற நேரத்தில் வரக்கூடிய சில பாதிப்புகளை சில நட்சத்திரத்துக்கு இருக்கும் என்பதாக குறிப்பிட்டார்கள். எல்லாரும் தான் இந்த மருத்துவ வச்சு தோய்வார்கள், எல்லாரும் தான் பெரியாக்கள் ஆசி கொண்டார்கள், எல்லாரும் தான் கா கைவிசேதம் கொடுப்பார்கள், வாங்குவார்கள். இவர்கள் கூடுதலான ஒரு பிரார்த்தனை வழிபாடு நட்சத்திரங்களை சொல்லி அரிய ஆலயங்கள்ல அந்த சிவனுக்கோ பக்கத்தில் உள்ள ஆலயங்களில் அர்ச்சனை செய்கிறவர்கள் மிக சிறப்பு.
லண்டன் கற்பகபதி கற்பக விநாயகர் ஆலயத்தின் பிரதம குரு சைவ புலவர் வசந்தன் குருக்கள் அவர்களை லங்காஸ்ரீயோடு இணைத்திருக்கின்றோம். லங்காஸ்ரீயின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். உலகமெங்கும் பரந்து வாழ்கின்ற ஆன்மீக பெருமக்களே, எங்களுடைய வழிபாட்டிலே மிகவும் முக்கியமான ஒரு பண்டிகையாக அல்லது பெரியோர்களுடைய ஆசை வருகின்ற ஒரு நாளாக இந்த புத்தாண்டு கொள்ளப்படுகிறது. புத்தாண்டு நீங்க நாங்கள் கூறப்படுவது காரணம், இந்த சூரியனுடைய பிரவேசம் மேடராசிக்கு போகின்ற நேரத்தையொட்டி சித்திரை மாதம் பிறக்கின்றதாகவும் சித்திரை முதலாம் நாளாகவும் நாங்கள் குறிப்பிட்டு அந்த நாளை எங்களுடைய சமய மரபின்படி பெற்றோர்கள், தெய்வங்கள், பெரியோர்களுடைய ஆசையோடு இந்த வருடத்துக்கான நல்ல வளங்களோடு வாழ்வதற்கான ஒரு ஆசையை பெறுகின்ற நாளாக இந்த புத்தாண்டு குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக நாங்கள் பல புத்தாண்டுகளை காண்போம். தைப்பொங்கலை கூட புத்தாண்டு சொல்லுவார்கள், ஆங்கில புத்தாண்டு காண்போம். அதே போல தெலுங்கின மக்கள் யுகாதி என்ற ஒரு புத்தாண்டை இப்போ செய்வார்கள். எங்களுடைய இந்த புத்தாண்டு என்பதனுடைய உண்மையான கருத்து புது உணர்ச்சி, புத்தூக்கம், புத்து உணர்வு என்ற பல்வேறு கருத்துக்களோடு தான் எங்களை ஆண்டு எது ஆளுகிறதோ அதான் ஆண்டு. எங்களுடைய மனதுக்குள்ளே, எங்களுடைய உடலிலே உறவினர்கள், பெரியோர்கள், பெற்றோர்களுடைய எண்ணங்களோடு எங்களுடைய மனதுக்குள்ளே புத்தூக்கமாக எது ஆண்டு கொள்கிறதோ அது புத்தாண்டு என்று வருகிறது. அந்த வகையில இது ஒரு ஆன்மீக புத்தாண்டாக, ஏனென்றால் இது ராசி நட்சத்திரத்தோடு தொடர்புடையது. பன்னெண்டு ராசி, அதாவது சூரியன் அப்படியே நிற்க பூமியும் சந்திரனும் சுத்தி கொண்டு வருகிறது ஒன்றை ஒன்று. இப்படி வருகின்ற பொழுதுதான் இந்த பருவகாலங்கள், பரு பௌர்ணமி, அமாவாசை, திதி, நட்சத்திரம், நாள், பகல், இரவெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வருகின்ற பொழுதுதான் இந்த பன்னெண்டு சுற்றி வருகின்ற அந்த வா வட்டப்பாதை, நீள்வட்ட பாதையை பன்னெண்டு பங்குகளாக பிரித்து ஒரு ராசிக்கு கணக்காக போடுவார்கள். அப்படி போடுகின்ற பொழுது மேட ராசிக்குள்ளே சூரியன் எப்ப போகிறாரோ அந்த சுற்று வட்டம் வருகின்ற பொழுது அந்த நாள் சித்திர மாதமாக கொள்ளப்படும். அதனால இது மேட ராசி என்று போகிற பொழுது அந்த அதாவது முதலாவது ராசி எங்களுடைய பன்னெண்டு ராசிக்குள்ளே முதலாவது ராசிக்குள்ளே போகிறார். இது வசந்த காலமாக இது குறிப்பிடப்படுகிறது. அப்படி போகின்ற பொழுது வருகின்ற நாளை நாங்கள் கொண்டாடுகின்ற நாள் தான் இந்த புத்தாண்டு என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா இயற்கையோடு தொடர்புடையதான் எங்களுடைய வழிபாடுகள் எல்லாமே. ஆகவே இந்த அறுபது வருஷம் சொல்ல, அது வடமொழி பெயராக இருந்தாலும் கூட அவை ஒவ்வொன்று ஒரு குணங்களோட அந்த பெயர் இருக்கு. உதாரணமாக சோபகிருது என்றால் நன்மையை செய்வது, குரோதி என்றால் பகையை கொள்வது. எங்களோட மனித வாழ்க்கையில என்னென்ன குணங்கள் நடைகள் இருக்கிறதோ அதெல்லாம் வச்சு ஒரு பெயராக வைத்து அந்த அறுபது சுற்றுவட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சுற்றுவட்டம் தான் எப்படி நாங்கள் இந்த ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் அன்று ஏழு நாள் முடிய ஒரு சுற்றுவட்டம் முடிய கிழமை முடிகிறதோ, அதே மாதிரி ஜனவரி பிப்ரவரி ஆங்கிலக்காரருடைய பன்னெண்டு மாதம் முடிய ஒரு சுற்றுவட்டம் முடிய வருஷம் வருகிறதோ, அதே போல இந்த பன்னெண்டு ஆஹ் அதாவது அறுபது வருஷங்களும் ஒவ்வொரு வருஷமாக சுற்றி கொண்டு வரும். அப்படி வருகின்ற பொழுது முப்பத்தெட்டாவது வருஷமாக அறுபது வருஷத்தினுடைய பெயரிலிருந்து முப்பத்தெட்டாவது வருஷமாக வருகின்ற வருஷம் இந்த குரோதி என்ற பெயர். குரோதம் என்ன உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே மனிதருக்கு மனிதர் இருக்கக்கூடிய குரோதம் என்ற ஒரு பகைக்கேடு இருக்கிறது. அதெல்லாம் இல்லாம போகணும். ஒவ்வொரு குணங்கள் நடைகளோடு தான் இந்த வருஷ பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவை இல்லாம போக வேண்டும் என்பதற்கும் எங்கெங்க குரோதங்கள் இருக்கோ அது நீங்க வேண்டும் என்பதற்கான ஒரு வழிபாடாக இது இருக்கிறது என்றதை வைத்துக் கொள்ளலாம். இதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பொறுப்பு எப்ப பிறக்கிறது என்பது. உதாரணமாக புலம்பெயர் நாடுகளுக்கு நாங்கள் நிறைய ஆன்மீக மக்கள் வந்து விட்டோம், நிறைய கோயில்கள் வந்து விட்டன. ஆகவே நாங்கள் தமிழ் எங்களுடைய தாய் நாடாக இருக்கக்கூடிய இலங்கையோ அல்லது அதனுடைய இந்தியா ஆசிய நாடுகளுக்கும் எங்களுக்கும் சில வேறுபாடுகள் வருவது வழமையாக நாங்கள் பார்க்கலாம். தைப்பொங்கலாக இருக்கலாம், வருஷப்பிரபா இருக்கலாம், சிவராத்திரியாக இருக்கலாம். காரணம் என்னென்றால் திதிகளோடையும் நட்சத்திரங்களோடையும் அந்த சூரியனுடைய உதயம் மறைவுகளோடையும் அஸ்தமனத்தோடையும் சம்பந்தப்பட்டது. எங்களுக்கு நல்லாவே தெரியும், எங்களுடைய இந்த நாட்டுக்கும் புலம்பெயர் நாட்டுக்கும் தாய் நாட்டுக்கும் நேர வித்தியாசம் இருக்கிறது, சூரிய உதயம் வித்தியாசம் இருக்கிறது, பொழுது வர்றது வித்தியாசம் இருக்கிறது. அதனாலே இந்த கணிப்புகளும் கொஞ்சம் வித்தியாசப்படும். அதனாலதான் இன்றைக்கு இம்முறை வருகின்ற இந்த புத்தாண்டு ஆனது சனிக்கிழமை பதிமூன்றாம் தேதியை புலம்பெயர் நாடுகளில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது உதாரணமாக வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணிதம் ரெண்டு கணிப்பு இருக்கிறது. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்றாக இருக்கும். சில சில கணிப்புகளை ஒரு அஞ்சு நாலு நாலு மணி தியானம் அரை மணி தியானம் வித்தியாசப்படும். அந்த வகையிலே நான் லண்டனை குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அதிலிருந்து நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு கணக்கு பண்ணலாம். ஆஹ் இங்கே வாக்கியப்படி மூன்று மணி நாற்பத்தி நிமிஷம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று நாற்பத்தஞ்சுக்கு சூரியன் அந்த மேடராசிக்கு போவதாகவும், திருக்கணிதப்படி நாலு மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு அந்த சூரியன் மேடராசிக்கு போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதுல இருந்து ஒரு மணித்தியாலம் கூட ஐரோப்பிய நாடுகளுக்கு வரும். ஆஹ் இதுல என்ன முக்கியம் என்று கேட்டால், சூரியன் மறைவதற்கு முதல் அந்த சூரியன் மேடராசிக்குள்ளே போனால் அன்றைக்கு நாங்கள் மாத பிறப்பாக ஆஹ் அந்த வருஷ பிறப்பாக கொண்டாடலாம். இதுதான் தைப்பொங்கலுக்கும் வருகின்ற பிரச்சனை. தைப்பொங்கலும் மகரத்துக்கு போகின்ற பொழுது மகர சங்கராந்தி என்று சொல்லுவார்கள். மேடத்துக்கு போகின்ற பொழுது மேட சங்கராந்தி, சங்கராந்தி என்ற சூரியன் போகின்ற அந்த நிலைமை. ஆகவே இந்த எங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நாலரைக்கு போகிறதாக இருந்தால் ஆஹ் இந்தியா இலங்கை போன்ற ஆசிய நாடுகளுக்கு இருண்டு போய்விடும். இருந்தால் அடுத்த நாள் தான் அந்த பிறப்பாக கொள்ள வேண்டிய விதி முந்தியும் இருக்கிறது, இப்பவும் இருக்கிறது. இந்த இந்த முறையல்ல, இது முந்தைய பல இடங்கள்ல வந்திருக்கிறது, பல முறை வந்திருக்கிறது. ஆனால் ஆட்களுக்குரிய சந்தேகம் என்னென்றா ஊர்ல அப்படி வருகிறது, நாங்கள் எப்படி இங்கே இருக்கலாம் என்றது ஒரு கேள்வி. உண்மையிலேயே நாங்கள் ஊரையும் இங்கே ஒப்பிட முடியாதுன்னு உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாங்கள் காசுகளோ மாற்றி வச்சிருக்கோம் இந்த நாட்டுக்குரிய மாதிரி, அல்லது இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் நேரம் மாற்றி விட்டார்கள், ஊர்ல மாற்றவில்லை, அப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. அதை விட இன்னும் ஒன்று, சூரியன் உதிக்கிற நேரம் வந்து இங்கே சில பல சம்மர் டைம்ல இப்படி வர நாலு மணிக்கு உதிச்சு பத்து மணிக்கு தான் மறை. ஆனா தாய் நாடுகள்ல இல்ல ஆசிய நாடுகள்ல ஆறு மணி ஆறு மணி தான் நியமாக இருக்கும். ஆகவே இங்கே கன பகல் மானம், டியூரேஷன் ஆஃப் the days, இந்த பகல் மானம் வந்து கூட இங்கே. அப்படி வருகின்ற பொழுது எங்களுக்கு இங்கே கூடுதலான சில வ- வழிபாடுகள் சூரியன் மறைவதற்கு முதல் செய்யப்படக்கூடியதாக இருப்பதனாலே அது முதல் நாள் எங்களுக்கு வரும். அஹ் அங்க மறைந்து விட்டது என்பதனாலே அடுத்த நாள் செய்வார்கள். அவ சூரியன் உதிக்கிறது முக்கியம் என்ன, அங்க முதல் மறைகிறது, அதனால அடுத்த நாள் அங்க வருகிறது என்பதை நீங்கள் கருத்திலே கொள்ளலாம். என்ன பல மக்களுக்கு மீண்டும் இந்த ஒரு சிந்தனை இருக்கிறது. சரி, இந்த சூரியன் போகின்ற நேரத்தை ஒட்டி அன்றைக்கு காலையே மாத பிறப்பு தான். அஹ் அதாவது சனிக்கிழமை எங்களுக்கு மாதம் பிறந்தது. மருத்துவ வைக்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அது வந்து இந்த புண்ணிய விசுபுண்ணிய காலம்னு சொல்லுவார்கள். அது உண்மையிலே அஹ் சூரியன் அந்த சூரியன் போற மேடராசிக்கு போவதற்கு முதல் ஒரு அஹ் நாலு மணித்தியாலம், பேருந்து ஒரு நாலு மணித்தியாலம், மொத்தமாக எட்டு மணித்தியாலத்துக்குள்ள அது வரும். உதாரணமாக பதின- நாலு முப்பத்தி நாலுக்கு போகணும்னா பன்னெண்டு முப்பத்தி நாலு தொடங்கி மத்தியானம் பன்னெண்டு முப்பத்தி நாலுல இருந்து இரவு எட்டு முப்பத்தி நாலு வரைக்கும் உரிய பகுதியில் அந்த அஹ், மருத்து நீர் வச்சு துவங்கி. அதே போல கை விசேதம் வேண்டது முக்கியம் இருக்கு. ஏன்னா சேதம் பண்ண உங்களுக்கு தெரியும், இந்த சிறப்பு விசேதமான கையாக அது இருந்து எங்களுக்கு கட்டுப்படுத்தி நல்ல ஆசையில் இருக்க வேண்டும் என்று வீட்டிலே கொஞ்சம் நெல்லுகள் தானியங்கள் போட்டு பசிக்கும் இருக்க வேணும், தனம் வளர வேணும், நிதி வளர வேண்டும் கொடுப்பார்கள். அப்படி விடப்பட அந்த நெல்லுகள் வந்தால் நல்ல என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. சரி, அதோட பக்கம் இருக்க இந்த கைவிசேதத்தை வாங்குறது நேரம் கூட அன்றைக்கு சனிக்கிழமை மாலை பூஜைகளை தொடர்ந்து எட்டு மணிக்கு பிறகு வ- வழங்குவார்கள். அப்படியே தவற விட்டவர்கள் அடுத்த நாள் கூட அந்த நாள் போட்டு காலையில எட்டுல இருந்து பதினோரு மணி பதினொரு மணிக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை வேண்டிக் கொள்ளலாம். இதெல்லாம் நான் குறிப்பிட்ட நேரம் எல்லாம் யூகே டைம் படி ஏனைய நாடுகள் அதில் இருந்து ஒரு மணித்தியால கணக்கு பண்ணிக் கொள்ளலாம் கூடுதலாக. ஆகவே என்ன நிறம் என்று ஒன்று வைத்துக் கொள்வார்கள். பொதுவாக இந்த சூரியன் போகின்ற அந்த நாளை பொறுத்து அந்த வரவேற்கிற முகமாக ஒரு ஆடை அணிகளும் ஆடை அணிகலன்களும் மிகவும் முக்கியம் என்ற வகையிலே நீலக்கரை அல்ல நீல நிறங்கள் கொண்ட வஸ்திரங்களோடு நீல வ- புள்ளிகளோ கொண்ட வஸ்திரங்களை அணிந்து அந்த வ- வருஷத்தை நாங்கள் வரவேற்கலாம். இதெல்லாம் கு- மு- முக்கியமாக எங்களுக்கு இது ஒரு ஆன்மீக புத்தாண்டாக எங்களுடைய நட்சத்திரம் ராசியோட தொடர்புடையதாக இருப்பதனாலே நான் இங்கே குறிப்பிட்டுக் கொள்கிறேன். ஆகவே இந்த புத்தாண்டு என்று நாங்கள் எது புத்தாண்டு என்று குழம்பாமல் இது ஒரு விதமான வழிபாட்டோடு தெய்வ வழிபாடு, அது மாத்திரமில்லாமல் பெரியோர்களிடம் விழுந்து வணங்குதல், பெற்றோர்களிடம் ஆசி வேண்டுதல், அதை விட இன்னும் எங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் குறைவதற்காக நிறகுடம், தீபம், கண்ணாடி போன்றவற்றை எல்லாம் வழங்குகின்ற முறை இருக்கு. கணக்கு பாத்திரம்னு சொல்லுவார்கள். அஹ் புத்தாடை புனிகிறதும் ஒரு தேவர்களுடைய ஆசை மாதிரி தான் புது புத்தாடை. ஆகவே இவையெல்லாம் சேர்ந்துதான் எங்களுடைய இந்த வழிபாட்டோடு குரோதி என்ற பெயர். நான் சொல்றது போல குரோதம் என்பது இயற்கையாக எல்லாரும் இருக்கக்கூடியதுதான். அதையெல்லாம் இல்லாமல் பண்ண வேண்டும் என்பதற்கான பிரார்த்தனைகளும் இருக்கிறது. இந்த வருஷப்பலன்படி உண்மையிலே இந்த குரோதியிலே கொலை களவுகள், கள்ள கள்ளருடைய பயம் இருக்கும், தானங்கள் அதாவது தானியங்கள் அஹ், வளர்ச்சி குறையும், மற்றது அஹ், பொருட்களுடைய விலை அது இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அது வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் ஏதோ தெய்வத்துடைய அருளும் பெரியோருடைய அருளாலையும் இந்த கைவிசம் வேண்டி எங்களுடைய வளங்களையும் நலங்களையும் பெற்றுக்கொள்வதற்கான நல்ல ஒரு நிகழ்வாகத்தான் இந்த புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. ஆகவே பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை நேரங்களில் உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஆலயங்களை நீங்கள் விசாரித்து, ஆலய சிவாச்சாரியார்கள் நிர்வாகங்களை விசாரித்து அந்த நேரத்தை அறிந்து அதன்படி செய்வது சிறப்பு. ஏனென்றால் நாங்கள் ஊருக்கு ஏற்ற மாதிரி செய்ய வேண்டும் என்றதில் முக்கியம். நான் இருக்கிற நாட்டில் என்ன அந்த நேரங்கள் கணிக்கப்படுகிறதோ அது முக்கியம் என்பதை நீங்கள் தெரிந்து.
இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த இடத்தில் அந்த இடங்களில் இந்த வருட பிறப்பின் பின்னர் தோச நட்சத்திரங்கள் என்று சில விடயங்கள் அந்த பஞ்சாங்க கணிப்பின்படி வெளிப்படுகின்றது.
ஆ. ம். ஓமா, அது
மிருக சீரிடம், திருவாதிரை, திருவாதிரை, அதே போன்று பூரண புருஷம் ஒன்று ரெண்டு மூன்றும் கால்கள், சித்திரை விசாகம் நான்காம் கால், அனுஷ்டம் கேட்டை அவிட்டம் ஆகியன இங்கு குறிப்பிடப்படுகின்றன.
சித்திரை. ஆ ஆ ஆ
எல்லோரும் புதுவருடம் பிறக்கின்ற போது எதிர்பார்ப்பது அந்த புதுவருட பிறப்பில் எந்த நட்சத்திரங்களுக்கு தோஷம் இருக்கின்றது, அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பது எல்லோரிடமும் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த விடயத்துக்கான பரிகாரங்கள் என்னவாக இருக்கின்றது, அந்த பரிகாரங்கள் எப்போது அவர்கள் ஆரம்பிப்பது சிறப்பு என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஓ நல்லது. நீங்கள் கேட்டது இது ஒவ்வொரு வருஷமுமே இதுக்கு ஒரு வாய்ப்பாடு இருக்கிறது. எப்படி என்று கேட்டால், எந்த நட்ச எந்த நட்சத்திர சூரியன் போகிறார், உதாரணம் மிருகசீர நட்சத்திரத்தில் அவர் போறபடியால் அந்த ஜென்மத்திரயம்னு சொல்வார்கள். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் தோஷம் இருக்கு. ஏன்னா சூரியன் போற நேரத்துல வரக்கூடிய சில பாதிப்புகளை சில நட்சத்திரத்துக்கு இருக்கும் என்பதாக குறிப்பிட்டார்கள். அதே மாதிரி எந்த ராசியில போறாரோ அந்த ராசிக்குரிய நட்சத்திரங்கள் இருக்கும். இப்ப மிதுன ராசியில போறபடியால் இந்த திருவாதிரை, நீங்க சொன்ன மாதிரி வந்து இரண்டாம் மூன்றாம் கால்கள், புனர்பூசம் அந்த நட்சத்திரங்கள். அதே போல ஆறாவது ராசி எந்த ராசிக்கு போறாரோ அதுல இருந்து ஆறாவது ராசி வந்து ரோகத்துக்குரிய ஸ்தானம். இந்த ரோகங்கள் கூடுதலா வர வர வருத்தங்கள் துன்பம் வரும் என்பதனாலே அந்த ஆறாவது ராசியான அந்த விருச்சிக ராசிக்குரிய நட்சத்திரங்கள் விசாகம், அனுசம், அந்த கேட்டு நீங்க சொன்ன அந்த கால்கள் சம்பந்தப்பட்ட ராசி நீங்க இப்படித்தான் யோசிக்கலாம். மிதுன ராசியும் மற்றது விருச்சிக ராசியும் அதோட சித்திரை அவிட்டம் போன்ற நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை அவிட்டம், இது ஒரு வாய்ப்பாடு. அந்த எப்ப அந்த சூரியன் போறாரோ அதுல தாக்கம் இப்படி இருக்க மாட்டேங்கிறான். பொதுவா எல்லாரும் மரத்தினை வச்சு குளிக்க போகணும், தோய போகணும்ன்றது நியதி. மரத்து நீர் தலையில வச்சு தோய்கிறது. இந்த நட்சத்திரக்காரருக்கு கொஞ்சம் கூடுதலான ஏதாவது அலைச்சல்கள், உளைச்சல்கள், வருத்தங்கள் வரும் என்பதற்காக அவர்கள் சில தானங்களை செய்யணும்னு சொல்லியிருக்கிறார்கள். பரிகாரம் சொன்னா பொதுவா தெரியும் தானே, நாங்கள் எதுவாகவே மற்றவர்களுக்கு கொடுப்பது, வஸ்திரங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி நீங்க ஏதாவது கொடுத்து ஒரு பிள்ளைகளுக்கோ யாருக்கோ கொடுத்து அந்த தானங்கள் கைவிசங்கள் கொடுத்து அந்த பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணலாம். அதாக பெரிய பாதிப்பு இல்லை. அந்த சூரியன் போறதுனால வருகின்ற அந்த சில தெரியும் தானே, கதிர் வீச்சுகள் இருக்கும். அதே மாதிரி ஆஹ் அந்தந்த ராசி நட்சத்திரங்களுக்குரிய சில குறிப்புகளை போட்டிருப்பார்கள். இது ஒவ்வொரு வருஷமும் அந்த வாய்ப்பாடை வைத்து அந்த கணக்கு நடந்து கொண்டே இருக்கும். நீங்க கேட்டது நல்லது, மக்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதுக்காக எல்லாரும் தான் மருத்துவ வச்சு தோய்வார்கள், எல்லாரும் தான் பெரிய ஆட்கள் ஆசி கொண்டார், எல்லாரும் தான் கா கைவு சேதம் கொடுப்பார்கள், வாங்குவார்கள். இவர்கள் கூடுதலான ஒரு பிரார்த்தனை வழிபாடு நட்சத்திரங்கள் சொல்லி அரிய ஆலயங்கள்ல அந்த சிவனுக்கோ பக்கத்துல உள்ள ஆலயங்கள்ல அர்ச்சனை செய்கிறவர்கள் மிக சிறப்பு.
இன்னும் ஒரு விடயம் எல்லோராலும் பார்க்கப்படுகின்றது. ஒரு ராசிக்கு புதுவருட பிறப்பு செல்லுகின்ற போது அந்த ராசிக்காரர்கள், குறிப்பாக இன்று இவ்வருடம் மேட ராசிக்காரர்கள் முக்கியம் பெறுகின்றார்கள். அப்படியாயின் இந்த மேட ராசிக்குரிய பரிகாரங்கள் எப்படி இருக்கின்றது? அவர்கள் அந்த ஒரு ராசி முக்கியம் பெறுகின்றது என்றால் அந்த ராசியின் தன்மை என்ன என்ன வகையில் இருக்க போகின்றது?
இல்ல இல்ல இது உண்மையில வந்து மேட ராசிக்கு தான் ஒரு வருஷம் போக போறாரு. ஏன்டா அது மேட ராசிக்கு வாடுறதுதான் மேட சங்கராந்தி. அந்த ராசிக்கு பெரிய பாதிப்பு இல்லை. நீங்க ராசி என்பது ஒரு கூட்டம் தான். ராசி என்பது நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு கூட்டம். ஆஹ் அதனால இப்ப இந்த நட்ச இந்த நட்சத்திரத்துக்கு போறார் என்றதான் முக்கியம். அது ஒவ்வொரு வருஷம் வேற ஒரு நட்சத்திரம் வரும். ஆனா ஒவ்வொரு வருஷமும் மேட ராசிக்குள்ள அவர் போவார். அதனால இந்த மேட ராசிக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனா அந்த ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான ஏன்னா நாங்கள் இயற்கையோடு சம்பந்தப்பட்ட வாழ்க்கையாகத்தான் இந்த சூரியன் சந்திரன் பூமியின் தொடர்ச்சி இருப்பதனால ஆஹ் அந்தந்த நட்சத்திரத்துக்கு சில ராசிகளுக்கு இருக்கும், அந்த சில ராசிகளுக்கான தாக்கங்கள் இருக்கும் என்பதைத்தான் நான் ஏற்கனவே சொன்ன நீங்கள் வாசித்தீர்கள் சொல்ல சொல்லப்பட்ட அந்த ஆறு அந்த எட்டு நட்சத்திரத்துக்கும் தான் பாதிப்பே தவிர அதை விட மற்ற ராசிக்காரருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதாவது அவைய தனிப்பட்ட சாதகத்தில் உள்ள விஷயங்கள் அது வேறு, அவை இந்த ஓன் ஃபைல் மாதிரி அவை இந்த குறிப்புகள் ஜாதங்களோட விஷயம் வேறு. இது பொதுவான விஷயம். நீங்கள் மேடராசிக்கு தான் எப்பவுமே சூரியன் போகிற பொழுதுதான் அந்த அந்த புத்தாண்டு வருகிறது. இந்த வருஷப்பிறப்பு கொண்டாடுவோம்.
ஒட்டுமொத்தத்தில் இவ்வருடப்பிறப்பானது உலகத்தில் இருக்கக்கூடிய பல குழப்பங்கள், அரசியல் குழப்பங்கள், பொருளாதார குழப்பங்கள், நோய் நொடிகள் என்று பல்வகையான குழப்பங்களோடு உலகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது.
நிறைய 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 அந்த நான் நினைக்கிறேன் அந்த வருஷம்
அந்த இந்த ராசியின் இந்த வருடப்பிறப்பின் பின்னர் இவ்வகையான குழப்பங்கள் எந்த வகையில் பயணிக்க போகின்றது அல்லது குழப்பம் உக்கிரமடைய போகின்றதா? உங்களுடைய கணிப்பின்படி இந்த ராசி என்ன விடயங்களை இந்த வருடப்பிறப்பு கூறி நிற்கின்றது?
உண்மையில நாங்கள் பார்க்கிற பொழுது சரியான ஒரு நாட்டுக்கு அல்லது நாட்டு சில குழப்பங்கள், உலக சண்டைகள் மாதிரி சண்டைகள் நடந்து கொண்டும் இருக்கிறது, இன்னும் வலு வலுப்பெறலாம். அல்லது கொலை, அதாவது கொலை களவுகளை நடந்து கொண்டிருக்க உலகம் முழுக்க இன்னும் வலுப்பெறக்கூடிய ஆண்டாத்தான் இது இருக்கிறது. ஆனால் ஒன்று இந்த தெய்வங்களும் பெரியோருடைய ஆசையால் அது குறையலாம், மனம் திருந்தலாம் என்ற ஒரு பிரார்த்தனை தான் இந்த நாங்கள் வருஷப்பிறப்பு செய்ய காரணம். என்னென்னா வரக்கூடிய துன்பங்களை குறைப்பதற்கான ஒரு அட்வான்ஸான பிரார்த்தனைகள் தான் இந்த ஆலயங்களை நாங்கள் செய்கின்ற ஒரு முன்னோடியான பிரார்த்தனைகள். அந்த வகையில அந்த பாட்டின்படி அப்படித்தான் குரோதியில வந்து பயிர் விளைவு குறைவு, விலை அதிகம், கள்ளர் பயம் என்றுதான் அந்த பாட்டு வெண்பா பாட்டை போட்டிருக்கிறார்கள். அது குரோதிக்குரிய முந்தைய பழைய அறுபது வருஷத்துக்கு முந்தையும் அப்படி இருந்திருக்கலாம். அல்ல இப்ப இன்னும் கூட அதனுடைய தாக்கங்கள் இருக்கலாம். ம- மழைகள் குறைவாக, தானியங்கள் குறைவாக இருக்கலாம். ஆனா இதுக்கும் நாங்கள் எப்படி ஒரு வருத்தம் வந்தால் மருந்தெடுத்து மாத்துறோமோ அதே போல இந்த தெய்வ பிரார்த்தனைகளும் பெரியவர்களுடைய ஆசையும் உலகத்தில் செய்கின்ற அந்த தெய்வ வழிபாடும் எங்களுக்கு மாற்றும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கிக் கொள்வது நல்லது.
lankasriயின் செவிகளோடு இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட புதுவருட பிறப்பு தொடர்பான செய்திகளை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்காகவும் அதற்கான பரிகாரங்களும் எதிர்வரும் காலங்களில் புதுவருடத்தில் எவ்வகையான ராசிக்காரர்கள் அதிகளவில் தங்களுடைய பரிகாரங்களை ஏற்படுத்துவது நல்லது என்கின்ற கருத்துக்களையும் எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்காக lankasriயின் சார்பில் நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி lankasri.